அனைவருக்கும் வணக்கம். 1/1/2025 அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கும் மார்க்கெட் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அப்ரண்ட் கொடுத்துருக்கு. ஸோ இந்த இடத்துலேருந்தே மேலே போகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு ட்ரேட் முயற்சி பண்ணேன். ஆனால் பார்த்தீங்கன்னா 1400 வந்துட்டு லாஸில் புக் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட் பார்த்திங்கன்னா ரிவர்சல் எடுத்து மேலே மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ என்னோடய ட்ரேட் எந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 1400 லாஸில் இருந்ததுனால ட்ரேட் எடுக்காமல் வெயிட் பண்ணியிருந்தேன், ஃபர்தராக லாஸ் ஆகக்கூடாதுன்னு. இன்றைக்கோட டேவை வந்துட்டு பிரேக் பண்ணும்போது நான் ட்ரேட் எடுத்து ஒரு டீசெண்டான ப்ராஃபிட்டோடு வெளியே வந்துட்டேன். ஸோ இன்றைக்கி நியூ இயர் அப்படின்றதுனால லாஸில் கண்டிப்பாக புக் பண்ணக்கூடாது அப்படின்றதுல உறுதியாக இருந்ததுனால ஃபர்தராக மேற்கொண்டு நான் எந்த ட்ரேடும் எடுக்கலை. ஸோ இன்றைக்கான லாபம் 2500ஓட ட்ரேடை முடிச்சுக்கிட்டேன். மீண்டும் நாளை ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.